தினம் ஒரு ஜபம் என்கிற ஜப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் இன்றைய நாளுக்குரிய வசனம் ரோமர் அதிகாரம் பதிமூன்று வசனம் பனிரெண்டு இரவு சென்று போயிற்று பகல் சமீபம் ஆயிற்று ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம் நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம் எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் அந்தகாரத்தின் கிரியைகளை நாங்கள் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுத தரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த ஜபலையில எங்களை உணர்த்து வைக்கிற தேவனாய் இறங்கி வந்திருக்கிறீங்க உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா அந்தகாரத்தின் கிரியைகள் எங்களுக்குள்ள இருக்குமானால் உலகத்துக்குரியவைகள் எங்களுக்குள்ளே இருக்குமானால் அன்றாட பிசாசுக்குரிய பாவங்கள் எங்களுக்குள்ளே இருக்குமானால் அன்றரை இன்றைக்கு அவைகளை எடுத்து போடுகிற கிருபைய தாங்க சுவாமி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் மாம்சத்தின் கிரியிகளோடு கூட ஆண்டவரே நாங்கள் தேவ சமூகத்துக்கு நேராய் வர முடியாது ஆண்டவரே இன்றைக்கு அவைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட கத்தர் உதவி செய்ங்க அவைகள் எல்லாம் ஆண்டவரே கத்தருடைய வார்த்தை நாளை தள்ளிவிட்டு ஆண்டவரே நம்முடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாய் ஆண்டவரே இன்றைக்கு ஜெயத்தை எடுத்துக்கொண்டு ஆண்டவரே ஒளியின் ஆயுதத்தை தருத்து கிருபையை தாங்க ஆண்டவரே ஆம் ஆண்டவரே இயேசுவை ஆண்டவரே அப்பா முன்பாக வைத்து ஆண்டவரே ஆண்டவரே அந்த ரட்சிப்பை நாங்கள் ஆண்டவரே வஸ்திரத்தை போல உடுத்திக்கொள்ள பரிசுத்தத்தை உடுத்திக்கொள்ள சத்தியத்தை உடுத்திக்கொள்ள ஆண்டவரே நீதியை அணிந்து கொள்ள ஆண்டவரே விசுவாசம்ங்கிற கேடக பிடித்து கொள்ள அண்டியம் என்னும் கொள்ள ஆயத்தம் என்னும் தொடுத்தவர்களாய் அந்த ஒல்லியின் வெற்றி அடைந்தவர்களாய் அப்பா அப்பாவுமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே உலகத்தை ஜெயித்தவர்களாய் நாங்கள் காணப்பட கத்தர் உதவிச்சிங்க அப்பொழுது கத்தர் அந்த நித்திய ஜீவனை எங்களுக்கு கொடுப்பீங்கப்பா அதற்காய் இன்றைக்கு எங்க குடும்பத்துக்குள்ள யாராவது ஆண்டவரே அந்தகாரத்தின் கிரியை ள்ளையோ அந்தவரே நமக்கு ஸ்தோத்திரம் இருளின் கிரியைக்குள்ளையோ பாவத்தின் அசுத்தங்களுக்குள்ளையோ கட்ட அழிக்கப்பட்டிருப்பார்களானால் ஏசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால இன்றைக்கு கழுவப்பட்டு அண்டவரை விடுதலை ஆக்கப்பட்டு சுவாமி அண்டவரை கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்களாய் வாழ கத்தர் உதவி செய்ங்க அந்த நல்ல கிருபை கத்தர் குடும்பத்தின் மீது ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஊற்றுங்க அப்பொழுது அந்த நித்திய ஜீவனை நாங்கள் அண்டவரை சுதந்திரித்து கொள்ள முடியும் அந்த பாக்கியத்தை கத்தர் இந்த ஜப வேலையில அண்டவரை கூட சேர்ந்து ஜபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் கத்தர் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே ஆமே Amen. Amen.